நண்பர்களே, இன்றொரு செய்தி மாஸ்கோ முதல் டெல்லி வரை ஆயுத சந்தையில் வெடிகுண்டு போல அதிர்வை ஏற்படுத்தியுள்ளது. பல தசாப்தங்களாக இந்தியாவின் மிகப்பெரிய ஆயுத வழங்குநராக கருதப்பட்ட ரஷ்யாவின் மார்பை நடுங்கச் செய்யும் வகையில் டிஆர்டிஓ ஒரு சுதேசி பிரம்மாஸ்திரம் போன்ற தாக்குதலை நிகழ்த்தியுள்ளது. இதை பார்த்து ரஷ்ய பாதுகாப்பு நிபுணர்கள் அதிர்ச்சியில் உறைந்து அவர்களின் வாயிலிருந்து ஒரே ஒரு வார்த்தைதான் வெளிவந்தது, இது சாத்தியமில்லை. ஆம் நண்பர்களே, இது இனி கற்பனை அல்ல, இது நிஜம். இந்தியாவின் குஷா அமைப்பிடம் ரஷ்யாவின் எஸ் நானூறு தோல்வியடைந்துள்ளது. உலகின் சிறந்த வான்வழி பாதுகாப்பு அமைப்பு என்று ரஷ்யா புகழ்ந்து விற்பனை செய்து வந்த எஸ் நானூறுக்கு நிகராக அதையும் விட அதிக சக்தி வாய்ந்த ஒரு தேசிய பாதுகாப்பு கோட்டையை இந்தியா என்று எழுப்பியுள்ளது. இது வெறும் ஒரு ஏவுகணை அமைப்பு அல்ல, இது இந்தியாவின் தூய்மையான மூலோபாய சுயநிலையின் ஒரு பெரிய அறிவிப்பாகும். இதனால் ரஷ்யா தனது மிகப்பெரிய ஆயுத ஏற்றுமதி சந்தையை இழக்கும் பயத்தில் தவிக்கிறது. இந்த வீடியோவில் ப்ராஜெக்ட் குஷா எனப்படும் திட்டத்தின் ஒவ்வொரு ஆபத்தான அடுக்கையும் உங்களுக்கு பளிச்சென திறந்து காட்டப் போகிறேன். எஸ் நானூறை விட இது எவ்வாறு அதிக சக்தி வாய்ந்தது, ஏன் டிஆர்டிஓ தலைவர் குஷா ரஷ்யாவின் எஸ் ஐநூறு அமைப்புக்கு இணையானது என்று கூறியுள்ளார் என்பதையும் விளக்கப் போகிறோம். இதோடு இந்தியாவின் ஆத்ம நிர்பர்த்தால் அதிக பாதிப்பை சந்திக்கப் போகும் ரஷ்யாவின் பதட்டத்தையும் புரிந்து கொள்வோம். இந்த ஸ்கிரிப்டில் இரண்டு பெரிய ட்விஸ்ட்கள் உள்ளன. அவை இந்தியாவின் வான்வழி பாதுகாப்பை ஊடுருவ முடியாத கோட்டையாக மாற்றுகின்றன. இதை பற்றி உலகிற்கு இன்னும் முழுமையாக தெரியவில்லை. ஆகவே இந்திய விஞ்ஞானிகளின் இந்த சாதனையில் நீங்கள் பெருமை கொள்கிறீர்கள் என்றால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுக்கவும், கமெண்ட் பாக்ஸில் ஜெய்ஹிந்த் என்று எழுத மறக்காதீர்கள். ஏனெனில் இனி நமது இராணுவம் எந்த வெளிநாட்டு ஆயுதத்தையும் சார்ந்திருக்கப் போவதில்லை. வாருங்கள், இந்த பெரும் மாற்றத்தின் தொடக்கத்தை இப்போது புரிந்து கொள்வோம். ரஷ்யாவின் எஸ் நானூறு ட்ரையம்ஃப் அமைப்பை இந்தியா ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவு செய்து வாங்கியது. இது உண்மையிலேயே ஒரு சக்தி வாய்ந்த அமைப்புதான். நானூறு கிலோமீட்டர் வரை தாக்கும் திறன் கொண்டது. ஒரே நேரத்தில் பல இலக்குகளை தாக்கும் வல்லமை உடையது. ஆனால் இதற்கு பின்னால் ஒரு கசப்பான உண்மை உள்ளது. இது வெளிநாட்டு சார்பு என்ற மிகப்பெரிய சங்கிலி. ஒவ்வொரு உதிரி பாகத்திற்கும், ஒவ்வொரு அப்கிரேடிற்கும், ஒவ்வொரு தொழில்நுட்ப மாற்றத்திற்கும் நாம் ரஷ்யாவின் முன்னால் கையேந்த வேண்டிய நிலை. ரஷ்யாவுக்கு அது தெரியும். விரும்பினால் நம்மை ஆண்டுகள் காத்திருக்க வைக்கலாம், மனமூச்சிய விலையை வசூலிக்கலாம். இது எந்த நாட்டிற்குமே மிகப்பெரிய தேசிய பாதுகாப்பு ஆபத்து. உக்ரைன் போர் காரணமாக எஸ் நானூறு விநியோகத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய தாமதம் இந்தியாவிற்கு ஒரு தெளிவான செய்தியை அளித்தது. எவ்வளவு பழமையான நண்பராக இருந்தாலும் எந்த வெளிநாட்டு சக்தியின் மீதும் நிரந்தரமாக நம்பியிருக்க கூடாது. இதன் விளைவாகவே இந்தியாவின் சிறந்த விஞ்ஞானிகள் அந்த சங்கிலியை உடைக்கும் முடிவை எடுத்தார்கள். அமைதியாக ஒரு ரகசிய திட்டம் தொடங்கப்பட்டது. அதன் பெயர் ப்ராஜெக்ட் குஷா. இதை D R D O L R S M long range surface to air missile திட்டத்தின் கீழ் உருவாக்கி வருகிறது. ப்ராஜெக்ட் குஷாவின் நோக்கம் எஸ் நானூறுக்கு சமமாக இருப்பது மட்டுமல்ல, அதைவிட முன்னே செல்வதுதான். குறிப்பாக எதிர்காலத்தில் சீனாவும் பாகிஸ்தானும் பயன்படுத்தப் போகும் புதிய தலைமுறை அச்சுறுத்தல்களுக்கு எதிராக குஷாவின் ரேஞ்சும் நானூறு கிலோமீட்டர் வரை உள்ளது. இதில் M one, M two, M three என மூன்று வகையான இன்டர்செப்டர் ஏவுகணைகள் பயன்படுத்தப்படுகின்றன. இதனால் எதிரிக்கு தப்பிக்கும் வாய்ப்பே கிடையாது. இது ஒரு பன்மடங்கு பாதுகாப்பு அமைப்பு. எதிரி விமானங்களை நமது எல்லையிலிருந்து நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் தூரத்திலேயே அழித்துவிடும் திறன் கொண்டது.
ஆனால் குஷாவின் மிகப்பெரிய, மிக ஆபத்தான தன்மை என்ன? அதன் முன் எஸ் நானூறு ஒரு குழந்தையைப் போல தோன்றும். இதை பற்றி நாம் பின்னர் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன் இந்த இந்திய முயற்சி ஏன் ரஷ்யாவின் தூக்கத்தை கெடுத்தது என்பதை புரிந்து கொள்வோம். இது வெறும் தொழில்நுட்ப போர் அல்ல, இது ஒரு சர்வதேச பாதுகாப்பு போரும் கூட. ரஷ்யா இந்தியாவை தனது மிக நம்பிக்கையுரிய மற்றும் மிகப்பெரிய ஆயுத கொள்முதல் நாடாக கருதி வந்தது. இப்போது இந்தியாவே எஸ் நானூறு மற்றும் எஸ் ஐநூறு தரத்திலான அமைப்புகளை உள்நாட்டிலேயே உருவாக்க ஆரம்பித்துவிட்டால் ரஷ்யாவின் பல பில்லியன் டாலர் வர்த்தகம் நிரந்தரமாக முடிவுக்கு வரும். அதனால்தான் ரஷ்யாவின் அரசு ஊடகங்களும் பாதுகாப்பு நிபுணர்களும் இது சாத்தியமில்லை என்று கூறி வருகின்றனர். இந்தியா இவ்வளவு விரைவில் எஸ் நானூறை முந்திவிட முடியாது என்று அவர்கள் நம்ப முயற்சிக்கிறார்கள். இந்தியாவின் இந்த ஆத்ம நிர்பர் தான் அவர்களின் எதிர்கால ஆயுத வர்த்தகத்தின் சவப்பெட்டியில் அடிக்கும் கடைசி ஆணி என்பதை அவர்கள் அறிவார்கள். இப்போது ட்விஸ்ட் நம்பர் ஒன்னுக்கு வருவோம். இது ப்ராஜெக்ட் குஷாவை எஸ் நானூறை விட பல நூறு கிலோமீட்டர்கள் முன்னே கொண்டு செல்கிறது. எஸ் நானூறின் முக்கிய பணி எதிரி விமானங்களையும் குரூஸ் மிசைல்களையும் சுட்டு வீழ்த்துவதுதான். ஆனால் குஷா இதைவிட ஒரு படி முன்னே செல்கிறது. டிஆர்டிஓ தலைவர் டாக்டர் சமீர் வி காமத் தெளிவாக கூறியுள்ளார், குஷாவின் திறன் ரஷ்யாவின் எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ரொமெத்தியஸ் அமைப்புக்கு இணையானது என்று. எஸ் ஃபைவ் ஹண்ட்ரட் என்பது எஸ் நானூறுக்கு அடுத்த தலைமுறை பாதுகாப்பு அமைப்பு. இதன் பொருள் குஷாவில் ஹைப்பர்சானிக் இன்டர்செப்ஷன் மற்றும் பலிஸ்டிக் மிசைல் டிஃபென்ஸ் திறன்கள் இருக்கும். அதாவது இது வெறும் போர் விமானங்களை மட்டுமல்ல, சீனாவின் அணுசக்தி திறன் கொண்ட பலிஸ்டிக் ஏவுகணைகளையும் விண்வெளியிலேயே அழிக்கும் வல்லமை உடையது. குஷாவின் ஃபேஸ் டூவில் மேக் வேகத்தை விட பல மடங்கு வேகத்தில் வரும் ஹைப்பர்சானிக் மிசைல்களையும் தடுத்து நிறுத்தும் வழியில் இதை வடிவமைத்து வருகிறார்கள். எஸ் நானூறின் மிக சக்தி வாய்ந்த மிசைல்கள் கூட இந்த ஹைப்பர்சானிக் அச்சுறுத்தல்களுக்கு முன் பலவீனமானவை. இதுதான் அந்த பெரிய டேர்னிங் பாயிண்ட். குஷாவை வெறும் எஸ் நானூறின் மாற்று அல்ல, இந்தியாவின் அஜய் கவசமாக மாற்றுவது இதுவே. இந்த திறன்கள் இந்தியாவை எதிர்கால போர்களுக்கு தயாரான உலகின் மிக குறைந்த சில முன்னணி நாடுகளின் வரிசையில் நிறுத்துகின்றன. அதே சமயத்தில் ரஷ்யா இன்னும் எஸ் நானூறு விற்பனையிலே சிக்கிக் கொண்டிருக்கிறது. இதற்கு மேலாக ப்ராஜெக்ட் குஷாவின் மிகப்பெரிய தொழில்நுட்ப மேன்மை அதன் ராடார் அமைப்பில்தான் இருக்கிறது. எஸ் நானூறில் பல்வேறு ராடார்கள் தனித்தனியே ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். இதனால் அதன் ரியாக்ஷன் டைம் அதிகரிக்கிறது. ஆனால் குஷாவின் சுதேசி வடிவமைப்பு முழுமையாக ஒருங்கிணைந்தது. இதில் மிகப்பெரிய S band long range battle management radar பயன்படுத்தப்படுகிறது. இதன் கண்டறியும் திறன் ஐநூறு முதல் அறுநூறு கிலோமீட்டர் வரை. சீனாவின் எந்த ஸ்டெல்த் போர் விமானமாக இருந்தாலும் அல்லது குரூஸ் மிசைலாக இருந்தாலும் அது நமது எல்லையை நெருங்குவதற்கு முன் இந்த ராடார் பிடித்துவிடும். இப்போது ட்விஸ்ட் நம்பர் டூ. இதை பற்றி உலகில் மிக குறைந்த பேருக்கே தகவல் உள்ளது. இதுதான் ப்ராஜெக்ட் குஷாவின் மூளை. இது வெறும் ஹார்ட்வேர் விஷயம் அல்ல. குஷாவின் கட்டுப்பாட்டு அமைப்பு முழுமையாக சுதேசி. இதில் ஏஐ அடிப்படையிலான டெசிஷன் சப்போர்ட் சிஸ்டம் பயன்படுத்தப்படுகிறது. இந்த ஏஐ அமைப்பு கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் எதிரியின் அச்சுறுத்தலை மதிப்பீடு செய்து எந்த இன்டர்செப்டர் மிசைல் சிறந்தது என்பதை தேர்ந்தெடுத்து தாக்குதலுக்கான முடிவையும் தானாகவே எடுக்கும். எஸ் நானூறில் இன்னும் பல முடிவுகள் மனிதர்களின் கட்டுப்பாட்டில்தான் இருக்கிறது. அதனால் பிழைகள் ஏற்படும் வாய்ப்பும் எதிர்வினை நேரமும் அதிகரிக்கிறது. ஆனால் ஏஐ இயக்கப்படும் குஷாவின் ரியாக்ஷன் டைம் எஸ் நானூறை விட பல மடங்கு வேகமும் கொடூரமுமானது.
இதுவே குஷாவை எதிர்கால போர்களுக்கு தயாராக்குகிறது. ஏனென்றால் அந்த போர்களில் சில வினாடிகளில் தீர்மானிக்க வேண்டிய நிலை வரும். இந்த சுதேசி இன்டெலிஜென்ஸ் தான் நமது மிகப்பெரிய ரகசியம். ப்ராஜெக்ட் குஷாவின் M one, M two, M three என்ற மூன்று இன்டர்செப்டர் மிசைல்கள் சேர்ந்து ஒரு ஒருங்கிணைந்த பாதுகாப்பு வலையமைப்பை உருவாக்குகின்றன. எம் த்ரீ மிசைல்கள் நீண்ட தூர இலக்குகளாகிய சீனாவின் ஏடபிள்யூஏஎஸ் விமானங்களோ அல்லது பெரிய போர் விமானங்களோ நமது வான் எல்லைக்குள் நெருங்கும் முன்பே அழித்துவிடும். குஷாவின் சிங்கிள் ஷாட் கில் ப்ராபபிலிட்டி எண்பத்தைந்து சதவிகிதத்திற்கும் மேல் என்று கூறப்படுகிறது. இரண்டு மிசைல்கள் பயன்படுத்தினால் அது தொன்னூற்றி எட்டு புள்ளி ஐந்து சதவிகிதம் வரை உயர்கிறது. இதுவே இந்த அமைப்பு எவ்வளவு நம்பிக்கையானதும் கொடியதும் என்பதை காட்டுகிறது. மிக முக்கியமான விஷயம், ப்ராஜெக்ட் குஷா இந்தியாவிற்கு உண்மையான மூலோபாய சுதந்திரத்தை வழங்குகிறது. இனிமேல் எந்த உதிரிப்பாகத்திற்கும் ரஷ்யாவின் முன் கையேந்த வேண்டிய அவசியமில்லை. எந்த அப்கிரேடிற்காகவும் ஆண்டுகள் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. எந்த டேட்டாவையும் வெளிநாடுகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. குஷா முழுமையாக இந்திய தேவைகளுக்கு ஏற்ப உருவாக்கப்பட்டுள்ளது. அதன் தொழில்நுட்ப விசைகள் அனைத்தும் நமது கைகளிலேயே உள்ளது. இது செலவு குறைந்த தீர்வாகவும் அமைகிறது. ஏனெனில் வெளிநாட்டு இறக்குமதிகளை விட சுதேசி அமைப்புகள் எப்போதும் மலிவாகவும் தேவைக்கேற்ப மாற்றிக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். இதுதான் ரஷ்யாவை உண்மையில் அதிகம் குலுக்கியது. இனி இந்தியாவிற்கு அவர்களின் எஸ் நானூறு தேவையில்லை. மாறாக அவர்களுக்கு தான் இந்தியாவின் சுதேசி சந்தை தேவைப்படும். இது ஆத்ம நிர்பர் பாரத்தின் பெரும் கர்ஜனை. இனி நமது வானத்தை இதுவே பாதுகாக்கப் போகிறது. இந்தியாவின் இந்த ஆபத்தான குஷாவின் முன் எஸ் நானூறின் ஆதிக்கம் முடிவுக்கு வந்துவிட்டது. ஒரு காலத்தில் மிகவும் நம்பிக்கையுரிய நண்பராக இருந்த இந்தியா இன்று தன் சொந்த சக்தியின் குஷாவாக மாறிவிட்டது. இதை ரஷ்யாவிற்கு நம்ப முடியவில்லை. அதனால்தான் அவர்கள் இது சாத்தியமில்லை என்று சொல்கிறார்கள். உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? குஷாவை விரைவிலேயே இந்திய ராணுவத்தில் சேர்க்க வேண்டுமா? உங்கள் கருத்தை கமெண்டில் கண்டிப்பாக எழுதுங்கள். ஜெய் ஹிந்த்.